போதைப்பொருள் வியாபாரத்தை தட்டி கேட்டமைக்காக இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இது குறித்து மேலதிக விவரங்களை இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். விமல் வீரவன்சவை விசாரணைக்கு வருமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அழைத்திருக்கிறது. எதற்காக அவர் மீது விசாரணை நடத்தப்பட இருக்கிறது என்பது சம்பந்தமாக இந்த காணொளியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதே வழியில் செம்மணி புதைக்குழி சம்பந்தமாகவும் விமல் வீரவன்ச ஒரு கருத்தொன்றை சொல்லியிருக்கிறார். அதனையும் பார்க்க இருக்கின்றோம். லண்டன் செல்ல முற்பட்ட முல்லைத்தீவைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அது குறித்த விவரங்களையும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மாதம் 2ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இடம்பெற்று வருகின்ற அகழ்வு பணிகளில் நேற்றைய நாளில் பொம்மை ஒன்று மீட்கப்பட்டமை தமிழ் மக்கள் மத்தியில் அதிர்வலைகளை உருவாக்கியிருக்கிறது. அண்மை காலமாக தொடர்ச்சியாக சிறுவர்களுடன் சம்பந்தப்பட்ட பொருட்கள் மீட்கப்பட்டு வருகின்றன. சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகள், அதே போல பாடசாலை பை, இப்பொழுது பொம்மை மீட்கப்பட்டிருக்கின்றது. அதே வேளையில் காப்பு ஒன்றும் மீட்கப்பட்டிருந்தது. சிறுமிகள் அணியக்கூடிய காப்பு ஒன்றும் மீட்கப்பட்டிருந்தது. அதே வேளையில் பெண்கள் அணிகின்ற ஒரு சோடி செருப்பும் நேற்றைய நாளில் மீட்கப்பட்டிருந்தது. இவ்வாறாக தொடர்ச்சியாக சிறுவர்களுடன் சம்பந்தப்பட்ட பொருட்கள் மீட்கப்பட்டு வருகின்றமை உண்மையிலே அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. அங்கே ஏராளமான சிறுவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற அச்சம் இப்பொழுது தமிழ் மக்கள் மத்தியில் உருவாகி இருக்கிறது. இதே வேளையில பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்பொழுது அகழ்வு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற அந்த பகுதிக்கு மேலதிகமாக அதற்கு அருகிலே இருக்கின்ற ஏனைய பகுதிகளிலும் அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கான முயற்சிகள் இப்பொழுது மேற்கொள்ளப்படுகின்றன. ஏனென்று சொன்னால், ஏற்கனவே செய்மதி மூலம் எடுக்கப்பட்ட படங்களின் அடிப்படையில் ஏனைய பகுதிகளிலும் ஏராளமான மனித எலும்புக்கூடுகள் இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அதனால் நேற்று ஒரு சில பணியாளர்கள் துப்புரவு செய்கின்ற பணிகளில் ஈடுபட்டார்கள். அதாவது இப்ப அகழ்வு பணிகள் நடக்கிற இடத்துக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா துப்புரவு பணிகள், புல்லு செருக்கிற இந்த மாதிரியான பணிகளில் ஈடுபட்டார்கள். அவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த தொல்லியல் துறை மாணவர்கள் மற்றும் நல்லூர் பிரதேச சபையினுடைய ஊழியர்கள் அனைவரும் இணைந்து இந்த துப்புரவாக்கல் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே மிக விரைவில் அதற்கு அருகில் இருக்கின்ற பல பகுதிகளிலும் இந்த அகழ்வு பணிகள் இடம்பெறும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. என்னென்றா ஒவ்வொரு நாளுமே அகழ்வு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் விதம் விதமான பொருட்கள் மீட்கப்பட்டு கொண்டே இருக்குது. இன்னும் என்னென்ன பொருட்கள், எத்தனை எலும்புக்கூடெல்லாம் மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்குன்னு சொல்லி தெரியல. எனவே இதெல்லாமே ஒவ்வொரு நாளுமே ஒரு அதிர்ச்சியான செய்திகளாக உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு அதிர்ச்சியான செய்திகளாக ஒவ்வொரு நாளுமே வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா, நாட்டினுடைய இன்னொரு பகுதியில இன்னும் ஒரு பகுதி மக்களுக்கு வந்து இதை பற்றி எந்த விதமான அக்கறையும் கிடையாது. அவர்களுக்கு இப்படியான விஷயம் நாட்டில் நடக்குதுன்ற விஷயம் தெரியுமோ தெரியாது, தாங்களும் தங்கட பாடுமன்னு பேசாம திரியினம், இதுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி ஒரு பகுதி மக்கள் வந்து தங்கட பாட்டில் பேசாம திரியினம். ஒரு சம்பிரதாயத்தை கண்டாலும் தமிழ் மக்களுக்கு ஒரு ஆறுதல் கூறுவோம், தமிழ் மக்களுடைய துயரத்தில் வந்து பங்கெடுப்போம், அல்லது இப்படியெல்லாம் நடக்குதே தமிழ் மக்களுக்கு கடந்த காலத்தில் அநியாயம் நடந்திருக்கு என்று சொல்லி அதுக்கு குரல் கொடுப்போம் என்று சொல்லி எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் ஒரு சில மக்கள், குறிப்பாக தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு சில மக்கள் வந்து தங்களுக்கு என்ன போச்சண்டி போட்டு தாங்களும் தங்கட பாடும் என்று திரியினம். கேட்டா ஒரே நாடு ஒரே மக்கள் என்று சொல்லுவினம். ஒரே நாடு ஒரே மக்கள் என்று சொன்னா இங்க தமிழ் மக்கள் இவ்வளவு கவலைப்பட்டு துடிக்கும் போது உங்களுக்கும் துடிக்கணும் என்ன? அந்த தமிழ் மக்களுடைய கவலை வந்து நீங்களும் அதை உணரணும் என்ன? அப்பதானே ஒரே நாடு ஒரே மக்கள், நாங்கள் எல்லோரும் சகோதரர்கள் என்று சொல்றீங்கள். அப்ப என்னது சகோதரம் என்று சொன்னா ஒரு சகோதரம் கண்ணீர் விடும்போது நீங்க பார்த்து கொண்டு பேசாம இருப்பீங்களா? எனவே இப்படியான ஒரு நிலைமையில போய்கொண்டிருக்குது நாடு. அது ஒரு பக்கம் இருக்க, விமல் வீரவன்ச ஒரு கருத்து சொல்லியிருக்கார். இப்ப ஏன் செம்மணியை போய் தேவையில்லாம தோண்டி கொண்டிருக்கிறீங்கள், அதுல வந்து ஆட்களோட உழைப்பு வீணா போகுது, அதுல காசு செலவழியுது, அது இப்ப தேவையில்லாத விஷயம் தானே என்ற மாதிரி அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்கார். அவரால் இப்ப இருக்க முடியல, பொறுக்க முடியல. செம்மணியில வந்து ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி எலும்புக்கூடுகள் மீட்கப்படுறதை வந்து அவரால் ஏற்றுக்கொள்ள முடியல, அவரை போல இருக்கக்கூடிய ஏனைய இனவாதிகளால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியல. பின்ன ஆளாளுக்கு ஒரு ஒரு கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கணும், அதை ஏன் இப்ப தோண்டுவான் என்று சொல்லி. எனவே உண்மைகளை மூடி மறைக்கிறதுக்கு இவியல் என்னதான் முயற்சி செய்தாலும் எவ்வளவுதான் தலைகளான் என்றாலும் அந்த உண்மைகள்ன்றது காலம் கடந்தாவது வெளியில வரும்ன்றதுக்கு இந்த செம்மணி புதைகுழிகள் நல்லதொரு சான்றாகும். அதே வழியில் விமல் வீரவன்சவை விசாரணைக்கு வருமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அழைத்திருக்கிறது. ஏன்னு சொன்னா இவர் வந்து வீடமைப்பு நிர்மாணத்துறை அமைச்சராக முதல் இருந்தவர். அப்படி இருந்த காலத்துல வந்து ஏதோ லஞ்ச ஊழல ஈடுபட்டிருப்பார் போல இருக்குது. அதனால அது சம்பந்தமான விசாரணைகளுக்கு வர சொல்லி லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அழைச்சிருக்குது. ஒருவேளை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால வந்து இவர் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருப்பதாக சொல்லப்படுது. அப்படி ஒருவேளை கைது செய்யப்பட்டா என்னதான் செய்வீங்கள் என்று சொல்லி ஊடகவியலாளர்கள் கேட்டதுக்கு சொல்லியிருக்கார், தாம் போய் சிறைக்குள்ளிருந்து புத்தகம் எழுதுவர் என்று சொல்லி. ஏற்கனவே முதல் ஒருக்கா சிறைக்குள்ள இருக்கைக்குள்ள அங்கிருந்து புத்தகம் எழுதினவராம், 2 புத்தகங்கள் எழுதினவராம், ஓவியங்கள் எல்லாம் கீறினவராம். அதனால திருப்பியும் சிறைக்குள்ள அடைச்சா இன்னும் கொஞ்சம் புத்தகங்கள் எழுதுவாராம், இன்னும் நிறைய ஓவியங்கள் வரைவாராம். அதனால தனக்கு பிரச்சனை இல்லை என்று சொல்லி அவர் சொல்லி வச்சுக்கார். என்ன பிரச்சனை என்று சொன்னா, இவரை மாதிரியான ஆட்கள் சும்மா வெளியில இருந்தோண்டு ஒரு ஒரு கருத்துக்களை சொல்லிக்கொண்டு நாட்டை குழப்பி கொண்டு இருக்கிறத விட பேசாம போய் உள்ளுக்குள்ள இருந்தோண்டு புத்தகத்தை எழுதினாலும் சரிதான், அது ஓவியத்தை கீறினாலும் சரிதான், உள்ளுக்குள்ளேயே இருக்கிறது பெட்டர். இந்த 323 கொள்கலன்கள் பிரச்சனை பெரிய ஒரு பிரச்சனையாக ஓடிக்கொண்டிருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு முதல் போட்ட காணொலியில வந்து அது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக நாங்கள் பார்த்திருந்தோம். இப்பொழுது அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்கார். இதுல வந்து தவறுகள் இழைத்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி இப்ப சொல்லியிருக்கார். இதுக்கு முதல் அமைச்சரும் சொன்னவர், அரசாங்கம் சொன்னது, அந்த 323 கொள்கலன்கள்ல எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, அதெல்லாம் முறையான அனுமதி பெற்று தான் வந்தது, சும்மா அந்த எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு வேலை இல்லை, அதெல்லாம் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி அரசாங்கம் சொன்னது. இப்ப சொல்லியிருக்கார். ஏன்னு சொன்னா இப்ப ஆதாரபூர்வமாக சில சில விஷயங்கள் வெளியில வந்துட்டுது.
இதை முதலே அரசாங்கம் ஒத்துக்கொண்டிருக்கலாம். ஏன் தேவையில்லாம வந்து அதை மூடி மறைக்க வலிக்கிட்டு அது அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்ல வலிக்கிட்டு இப்போ அரசாங்கம் தன்னுடைய பேரை கொஞ்சம் கெடுத்த மாதிரி தான் போயிருக்குது. ஏன்னு சொன்னால் இந்த அரசாங்கம் வந்து லஞ்ச ஊழலுக்கு எதிரானது, முறையாக செயல்படும், நீதியாக செயல்படும் என்று சொல்லி மக்கள் நம்பிக்கொண்டிருக்கும் போது நீங்களே 323 கொள்கலன்களை வந்து இப்படி விடும்போது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை குறையும் தானே, மக்களுக்கு அரசாங்கத்தின் மேல ஒரு கேள்வி ஒன்று வரும் தானே. எனவே இப்போ அரசாங்கம் வந்து திடீரென்று விழிச்சு கொண்டு சொல்லியிருக்குது என்னென்றா, இதில் பிளவிட்ட அனைவரும் வந்து தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லி. என்ன பிரச்சனை என்று சொன்னால் எதிர்க்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்களைத்தான் முதலாவது குற்றவாளியாக வந்து குற்றஞ்சாட்டினோம். அவர் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு, அவருக்கு தெரியாம இங்கே எதுவுமே நடந்திருக்கான்னு சொல்லி இப்போ அமைச்சரே சொல்லியிருக்கார், யாராவது இதில் தவறு செய்திருந்தா அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லி. எனவே இந்த கொள்கலன் விஷயத்தை வந்து அரசாங்கம் கொஞ்சம் வேறு விதமாக கையாண்டிருக்கலாம். இவ்வளவு பிரச்சனைகள் முத்தும் வரைக்கும் பார்த்தோன்றிருக்காமல் அதை ஆரம்பத்திலேயே அந்த பிரச்சனையை வந்து தீர்த்திருக்க முடியும். எனவே இப்போ வந்து எதிர்க்கட்சிகள் வந்து விட்டாப்பிடியாக அந்த கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற மாதிரி நிறைய ஆதாரங்களை கையில் வச்சுக்கொண்டு நிற்கின்றன. எனவே அரசாங்கம் இதை எப்படி சமாளிக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். கட்டுநாயக்கா விமான நிலையம் ஊடாக லண்டன் செல்ல முற்பட்ட முல்லைத்தீவைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஏன் இவர் கைது செய்யப்பட்டவர் என்று சொன்னால், இவர்கிட்ட வந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் இரண்டு நாட்டு பாஸ்போர்ட்டுகள் வச்சிருந்திருக்கார். ரெண்டுமே வந்து போலியான பாஸ்போர்ட்டுகள். ஒன்று வந்து பிரான்ஸ் நாட்டு பாஸ்போர்ட், மற்றது வந்து ஸ்பெயின் நாட்டு பாஸ்போர்ட். ரெண்டு பாஸ்போர்ட்டுகளுமே வந்து போலியான பாஸ்போர்ட் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே சந்தேகத்தின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவற்றை பிளான் என்னென்னு சொன்னால், அங்கிருந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இருந்து இந்தியாவுக்கு போய் மும்பாய்க்கு போய் பிறகு மும்பாயில இருந்து இன்னுமொருவரோட சேர்ந்து, அந்த இன்னுமொருவர் யாருன்னு சொன்னால் அவர் ஏற்கனவே லண்டன்ல வசிக்கிற ஒருவர், லண்டன்ல இருந்து ஸ்ரீலங்காவுக்கு போனவராம். இவரை கூட்டிக் கொண்டு வரத்துக்கு ஸ்ரீலங்கா போயிட்டு பிறகு அவர் முதலே போயிட்டு மும்பாயில வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறார். எனவே இவர் ஸ்ரீலங்கால இருந்து மும்பாய்க்கு போய் மும்பாயிலிருந்து அவரோட சேர்ந்து சிங்கப்பூருக்கு போய் ஏதோ பாஸ்போர்ட்டுகள் போர்டிங் பாஸ்களை மாற்றி ஏதோ டெக்னிக் கொண்டு வச்சிருக்கணும் போல அதில். எனவே அப்படியான ஒரு முறையில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து சிங்கப்பூருக்கு வந்து பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து லண்டனுக்கு வரதுக்கு ஒரு பிளான் ஒன்று போட்டிருக்கணும். அந்த பிளான் என்னன்னு சொல்லி தெளிவாக தெரியல, முழுமையான விவரங்கள் கிடைக்கல, அதை வந்து முழுமையான தகவல்களை வந்து போலீஸ் வெளியிடவும் இல்லை. எனவே இப்படியான ஒரு முறையில் வந்து லண்டன் செல்ல முற்பட்ட முல்லைத்தீவைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் இப்பொழுது கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். பேருந்து சாரதிகள் சீட் பெல்ட் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. நேற்று ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து இது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. இது நல்ல விஷயம்தான். இருந்தாலும் ஒரு பேருந்து சாரதி, பொதுமக்களை ஏற்றி கொண்டு போகக்கூடிய ஒரு பேருந்தினுடைய சாரதி சீட்டு பெல்ட் போடுறதுக்கு இலங்கை என்ற ஒரு நாடு 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் காத்திருந்ததுன்றது ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம். இந்த உலகத்தில் எத்தனையோ சின்ன சின்ன நாடுகள் எல்லாம் எங்கேயோ முன்னேறி எவ்வளவோ பாதுகாப்பான விஷயங்கள் எல்லாம் வந்துட்டுது. இலங்கை வந்து இந்த சீட்டு பெல்ட் போடுறத கட்டாயமாக்கி இருக்கணும். எப்ப சொல்லுங்க அப்ப 1948ஆம் ஆண்டு வெள்ளக்காரன் நாட்டை விட்டு வெளியில வந்த அந்த கால பகுதியிலேயே இதை கட்டாயமாக்கி இருக்கணும். இவ்வளோ காலம் பொறுத்திருந்துட்டு இப்போதான் அதை கொண்டு வரணும் 2025ஆம் ஆண்டுல. என்ன பிரச்சனைன்னு சொன்னா இதை வந்து வெளியில சொல்லலாம கிடக்குது, வெளியில சொல்ல வெக்கமா கிடக்குது. இப்ப நாங்கள் இங்க வேலை செய்யற இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா நாட்டுக்காரரும் வேலை செய்வினம், கலந்து மாறி எல்லா நாட்டுக்காரரும் வேலை செய்வினம். அப்ப அவையில எங்களை நண்பர்களாக தான் இருப்பினம். அவைக்கு போய் சொல்லலாமா நான் இலங்கையிலேருந்து வந்துக்கிறேன், இலங்கையில வந்து இப்பதான் சீட்டு பெல்ட் போடுறதை வந்து கட்டாயமாக்கி இருக்காங்கன்னு சொன்னா என்ன நினைப்பாங்க? எனவே வந்து இது சரியான டூ லேட், டூ லேட்டை விட டூ லேட். இதெல்லாம் எப்பயோ கொண்டு வந்திருக்க வேண்டியது ஓம் தானே. சரி, இப்பயாவது கொண்டு வந்திருக்கிறோமே என்று சொல்லி நாங்கள் ஆறுதல் பட வேண்டியதுதான். என்ன இருந்தாலும் இலங்கையில வந்து பாதுகாப்பு விஷயத்துல, பொதுமக்கள் பாதுகாப்பு விஷயத்துல இன்னும் நிறைய விஷயங்கள் மாற்றப்பட வேண்டியிருக்கிறது. எனவே அரசாங்கம் ஒவ்வொன்றாக மிக விரைவில் மாற்றும் என நம்புவோமாக. கஹவத்த என்று சொல்லப்படுற இடத்துல நேற்று முன்தினம் இரவு இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தவர். அடையாளம் தெரியாத நபர்களால் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தவர். இப்பொழுது அவருடைய கொலை சம்பவம் சம்பந்தமான சில தகவல்கள் கிடைச்சிருக்குது. என்னென்னு சொன்னா இந்த இளைஞர் வந்து அந்த பகுதியில வந்து சில பேர் போதைப் பொருள் விற்கணும் என்று சொல்லி போட்டு போலீஸ்ல போயிட்டு முறைப்பாடு சொல்லியிருக்கார். போலீஸ் என்ன செய்திருக்கணும்? உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கணும். அந்த பகுதியில போதைப் பொருள் வித்தாக்களை வந்து கைது செய்து இதுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை ஒன்று எடுத்திருக்கணும். ஆனா போலீஸ் வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலையாம். அதை வந்து ஏனென்று கணக்கெடுக்கவே இல்லையாம். இதுக்கிடையில இந்த இளைஞர் வந்து போலீஸுக்கு முறைப்பாடு செய்த தகவல் வந்து அந்த போதைப் பொருள் கும்பலுக்கு இப்படியோ போயிட்டுது. யோசிச்சு பாருங்க என்ன கனெக்ஷன் என்று சொல்லி. எனவே போதைப் பொருளை ஒழிக்க முற்பட்ட ஒரு சமூக அக்கறையுள்ள இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டமை அப்பகுதி மக்கள் மத்தியில் மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது.